மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். 2017 முதல் 2020 காலம் வரைக்கும் சஜித் பிரேமதாச வகித்த அமைச்சின் கீழ் மத்திய கலாச்சார நிதியத்தில் 8000 மில்லியனுக்கும் அதிகமான பணம் முறைகேடாக செலவு செய்யப்பட்ட ஊழல் சம்பந்தமான ஒரு விடயத்தினை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அமைச்சுக்கு கீழ் இந்த குறித்த நிறுவனத்துக்கு கீழே 800 மில்லியனுக்கும் அதிகமான பணங்கள் முறைகேடாக செலவு செய்யப்பட்ட ஒரு விஷயம் குறித்து சந்தேகம் எழவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தகவலை சொன்னாங்க. இது குறித்து ஒரு விசாரணையை நடத்தி அறிக்கையை சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் குறித்த காலப்பகுதிக்குள்ள இந்த அமைச்சுக்கு கீழே இந்த நிதியத்திலிருந்து 800க்கும் அதிகமான மில்லியன் ரூபாக்கள் பிழையான முறையில் செலவு செய்யப்பட்டிருப்பதான தகவலை அரசுக்கு சொல்லவே அரசு உடனடியாக ஜூலை மாதம் அளவுல அமைச்சரவையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அதுதான் தனியான ஒரு ஆணைக்குழு நிறுவி இது குறித்த விசாரணையை முன்னெடுக்கணும் என்ற ஒரு யோசனைக்கு அமைய உடனடியாக ஓய்வு பெற்ற நீதிபதி பிரதீப் ஜெயதிலக் அவர்களுடைய தலைமையின் கீழ் 3 பேர் கொண்ட குழுவை நியமிச்சு உடனடியாக விசாரணைகளை தொடங்குங்க அப்படின்னு கட்டளையையும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அப்படியான குழுவையும் அவங்க நிறுவி இருந்தாங்க. அந்த குழு இப்போது விசாரணைகளை முன்னெடுத்து அதனுடைய அறிக்கைகளை சமர்ப்பிக்கின்ற இறுதி தருவாய் நெருங்கியிருப்பதாக சொல்லப்படுது. எனவே பாரபட்சம் இல்லாமல் சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். எனவே எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் என்ன பதவியில் இருந்தாலும் அவை கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. இந்த குற்றங்களை இழைத்தவர்களுக்கு எதிரான சட்டம் கடுமையாக பிரயோகிக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தினை குறித்த அமைச்சருடைய பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக் அவங்க தெரிவித்த கருத்து இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சஜித் பிரேமதாச ஊழலற்றவர், கை சுத்தமானவர், ரொம்ப தியாகத்தோடையும் பொறுப்போடும் நடக்கிறவர் என்ற பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. இவருடைய அமைச்சுக்கு கீழே 8000 மில்லியனுக்கும் அதிகமான பணம் எப்படி முறைகேடான முறையில செலவழிக்கப்பட்டது என்பதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இப்போது பேசப்படுது. ரொம்ப அவதானம் இல்லாம இருந்தாரோ என்னவோ தெரியல, அங்கு செலவழிச்சு இங்கு செலவழிச்சு அனைத்தையும் செலவழிச்சிருப்பார் என்னவோ தெரியல. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை களங்கண்டவர் ஒருவேளை இறுதியான வாய்ப்பு தேவையான அளவு செலவழிச்சு மக்கள் அபிப்பிராயத்தை பெறலாம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணினாங்களோ என்னவோ தெரியல, கண்ணா பின்னாண்டு அள்ளி வீசினாங்களா இருக்கும் என்பதுதான் இப்போது சந்தேகிக்கப்படுகிற விஷயமாக பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இப்போது சஜித் பிரேமதாச இவங்களுக்கு எதிரான இந்த ஊழல் சார்ந்த ஒரு விசாரணை நிச்சயமாக முன்னெடுக்கப்படும். எனவே இது குறித்த விசாரணைகள் துரிதப்படுத்தி சட்டத்திற்கு முன் இவர்கள் தண்டனை பெற்றுக் கொள்கின்ற ஒரு சூழல் உருவாகும் என்பதுதான் இப்போது பிரதி அமைச்சருடைய கருத்திலிருந்து தெரிய வருகின்ற விடயம். எனவே சுற்றுநிரூபம் எல்லாம் கவனத்தில் கொள்ளாம செலவு செய்திருப்பாங்களோ என்னவோ, ஏக்கட்டத்தின் மேக்கட்டத்தின் அள்ளி கொடுத்திருப்பார் போல, வாரத்தை நான் பார்த்துக் கொள்றேன், அடுத்த ஜனாதிபதி நான் தானே அப்படின்னு அடிக்கடி சொல்வது போல அந்த ஒரு மனோநிலை இருந்துதான் இந்த பணத்தை எல்லா இடங்களுக்கும் அள்ளி வாரி வழங்கியிருப்பாரோ என்னவோ தெரியல. என்னதான் இருந்தாலும் குறித்த நிறுவனத்துக்கு கீழே ஒதுக்கப்படுகின்ற பணம் வேறு அரச நிறுவனங்களுக்கு கூட கொடுக்க முடியாது என்பதுதான் சுற்று நிருபம் சொல்லுகின்ற விடயம். அப்படி செலவழிக்கும் பட்சத்திலும் அது ஊழலாகவும் முறைகேடாகவுமே சட்டம் கடமையை செய்யும் என்பது யதார்த்தமான விடயம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இது குறித்த விசாரணைகள் எதிர்வரும் நாட்கள்ல என்ன வகையாக அமைய போகுது அப்படின்னு ஒரு விஷயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பத் மனமேரியின் வாக்கு மூலத்துக்கு அமைய மித்தனிய பிரதேசத்துல பெகோ சமனுடைய மிக நெருக்கமான சகான்னு சொல்லப்படுகின்ற ஒருத்தரை வந்து அதிரடியாக தென் மாகாணத்தின் வடக்கு குற்றவியல் பிரிவை சேர்ந்த போலீசார் கைது செஞ்சிருக்கிறாங்க. கூடவே வளம மாதிரி தான் 15 லட்சம் பொறுமதியான கேரளா கஞ்சாவுடன் தான் அவரை கைது செஞ்சாங்க. தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. சம்பத் மனம்பேரி மித்தனிய பகுதியிலே கைப்பற்றப்பட்ட இந்த ரசாயனத்தோடு சம்பந்தப்பட்டு போலீசார் தேடிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல பல தினங்கள் தலைமறைவாக இருந்தாரு. இவரை பத்திரமாக வைத்திருந்தவர், பல்வேறு இடங்களுக்கு கூட்டு சென்றவர் என்ற அடிப்படையில மின்சார சபையின் ஊழியராக இருக்கின்ற ஒருவரை இப்போது போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதுல சம்பத் மனம்பேரியினுடைய வங்கி கணக்கினுடைய அட்டைகளும் மித்தனியக்கு கொண்டு சென்ற இந்த 2 கண்டெய்னர் சார்ந்த ரசாயனங்கள் கொள்வனவு செய்த பற்றுச்சீட்டுகள் என்ற பல விடயங்கள் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டதான செய்தியும் இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவரிடம்தான் இவருடைய சம்பத் மனம்பேருடைய போனும் இருந்ததாக அந்த போனையும் கைப்பற்றியிருக்கிறாங்க. இவருக்கும் அவங்களுக்கு என்ன வகையான சம்பந்தங்கள் இருக்குது என்ற பல்வேறு விடயங்கள் எதிர்வரும் தினங்கள்ல தெரிய வரும். விமான நிலையத்துல மற்றொரு கைது நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1,55,00,000 பொறுமதியான குஷ் போதைப் பொருளோட இந்திய பிரஜையொன்று இலங்கை விமான நிலையத்துல வச்சு கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த இந்திய பிரஜை வந்து தாய்லாந்துல இருந்துதான் இந்த போதைப் பொருட்களை கொள்வனவு செய்துட்டு இந்தியா வந்து இந்தியாவினூடாக இலங்கைக்கு வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்து இப்போது ஆசாமியை கைது செய்து இந்த போதைப் பொருட்களையும் கைப்பற்றியிருக்கிறாங்க. 2 தினங்களுக்கு முன்னால இலங்கை பெண்ணொருவரும் இந்திய பிரஜையும் இணைந்து தாய்லாந்துல இருந்து கிட்டத்தட்ட 5 கோடி பொறுமதியான குஷ் போதைப் பொருளை கொண்டு வந்த சந்தர்ப்பத்துல கட்டுநாயக்க விமான நிலையத்துல வச்சு அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இருக்கிற அச்ச சூழல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்வதேச போதை வியாபாரிகளுடைய மிக முக்கியமான ஒரு கேந்திர நிலையமாக இலங்கை மாறிவிட்டதோ என்ற அச்சமும் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு பல்வேறு கைதுகள் நடப்பதனால விமான நிலையத்தில் வச்சே கைது செய்து விசாரணை நடத்துகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. எனவே விமான நிலையத்தினுடைய போதை தடுப்பு பிரிவினர் தான் இந்த கைதையும் செய்திருக்கிறாங்க. கடந்த 8.5 மாதங்களுக்குள்ள கிட்டத்தட்ட 600 கோடிக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதான செய்திகளையும் பார்க்க முடிந்தது. ஒரு ஆரோக்கியமான விடயம். அதே நேரத்துல 6000 கோடிக்கும் அதிகமான போதைப் பொருள் வியாபாரம் 8.5 மாதத்துக்குள் நடந்திருப்பதான செய்தி என்பது எமது நாட்டினுடைய தலைவிதியையும் எதிர்கால பயணத்தையும் ஒரு கணம் சிந்திக்க வச்சிருக்குது என்பதுதான் இங்கு ஊர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விடயம். என்னதான் இருந்தாலும் போலீசார் துரித கதியில் செயற்பட்டு இப்போது ஆங்காங்கே கைதுகள் நடப்பதனால் இந்த விடயங்கள் முற்றுப்பெறுவதற்கான சாத்தியப்பாடு இருக்கிறது என்பதுதான் தெரிகிற உண்மையும் யதார்த்தமும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புராதன தொல்பொருளாக கணிக்கப்பட்ட ஒரு கற்பாறைக்குள்ள புதையல் தோண்டிய குற்றச்சாட்டுல ஹொரண முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக இருந்த மொட்டு கட்சியைச் சேர்ந்த ஒரு பெண்மணியும் அவருடைய பேரனையும் போலீசார் அதிரடியாக கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவருக்கு வயது 76 என்று சொல்லப்படுது. இந்த புதையலுக்காக பயன்படுத்திய, புதையல் தோண்டுவதற்காக பயன்படுத்திய ரசாயனங்கள், அதே போன்று தளபாடங்கள், ஆயுதங்கள், கூடவே வெத்தலை, மந்திரத்துக்கு தேவையான பொருட்கள் என பல்வேறு பொருட்களையும் போலீசார் கைப்பற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20 அடி ஆழமும் 6 அடி அகலத்திலும் தான் இந்த கற்பாறையை தோண்டி கிட்டத்தட்ட 2 மாதங்கள் இந்த தோண்டுதல் பணியில் அவங்க ஈடுபட்டதாகவும் வாக்குமூலத்துல அந்த பெண்மணி சொன்னதை பார்க்க முடிந்தது. 76 வயது, ஆசைகள் ஒன்றும் குறையிறது கிடையாது. தங்கத்தின் மீதும் புதையலின் மீதும் உள்ள மோகமோ என்னவோ தெரியல, அல்லது வளர்ந்த கட்சி அப்படி வளர்த்ததோ தெரியல. காரணம் என்னடா, ஆட்சியில் இருக்கும் போதும் ஆசை தீர்றதில்லை, ஆட்சி இல்லாத போதும் ஆசைக்கு குறைவில்லை. நிலத்துக்கு மேலேயும் சுரண்டணும், நிலத்துக்கு கீழேயும் சுரண்டணும் என்ற அடிப்படையில தான் இந்த வயசுல இந்த பெண்மணி புதையல் தோண்டிய குற்றச்சாட்டுல இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறது என்பது ரொம்ப துக்ககரமான செய்தியாக இருந்தாலும் சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதனால இப்போது சிபாரிசுக்கு எந்த போன்களும் கிடையாது. சட்டம் கடமையை செய்யும். பொறுத்து பார்க்கலாம் விசாரணைகள்ல என்ன வகையான தண்டனைகள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுதான் ஜனாதிபதி ஆகின்ற ஒரு வருத்தம் இப்போது பரவலாக அனைவரிடத்திலும் காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. குறிப்பாக அரசியல்வாதிகள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2029 நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆவார் அப்படின்னு ஒரு விஷயம் தான் அடிக்கடி சொல்லப்பட்டது. இப்ப திஸ்ஸ குட்டியாராச்சி என்று சொல்லப்படுகிறவர், அதாவது மொட்டு கட்சியினுடைய அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவராக இப்போது நியமனம் பெற்றவர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமல் ராஜபக்ச 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஆனால் உத்தியோக பூர்வமற்ற ஜனாதிபதியாக நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு கதையை அள்ளி விட்டது இப்போது கட்சிக்குள்ள பெரும் பூகம்பமாக மாறி இருக்குது. அந்த கட்சியை சார்ந்த அனைவரும் பயங்கரமான விமர்சனங்களை முன்வைக்கிறதோட இந்த கட்சியினுடைய செயலாளர் போன் பண்ணி இருக்கிற பிரச்சனையில இதுவரை எதெல்லாம் நீ உளத்தி வச்சிருக்கிறாய் என்ற மாதிரி எச்சரித்ததான செய்தியும் பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் இப்போது வந்திருக்கிற ஒரு வைரஸ் தான் தான் ஜனாதிபதி ஆகணும், தான் ஜனாதிபதி ஆகணும் என்ற ஒரு நோய் இப்போது வந்திருக்குது. 2029ல நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆவார்னு சொன்னவங்கல்ல தாமும் ஜனாதிபதியாக இருக்கிறதுக்கான ஆசைகளை இப்போது வெளிப்படுத்துகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. பொறுத்து பார்க்கலாம், 2029ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷ அவங்க ஜனாதிபதி ஆகுறாங்களா இல்லையா, கூடவே குட்டி ஆராய்ச்சி ஜனாதிபதி என்ற அந்த அந்தஸ்தில இருந்து செயற்படுவாரா என்ற கனவுகள் பலிக்குமா என்ற ஒரு கேள்வியோடு இந்த நாட்டுல போதை இல்லாத ஆயுதம் இல்லாத ஒரு கலாச்சாரம் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.